ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சம்மந்தமான தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதத்தில் நிகழக்கூடிய பல்வேறு விதமான கிரக மாற்றங்களானது மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது அப்படின்றத ராசியை பொறுத்து மட்டும் கிடையாதுங்க, நட்சத்திர ரீதியாகவும் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கூடவே நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இது மாதிரி நிறைய கூடுதலான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதோடு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள், அதாவது அக்டோபர் ஆறாம் தேதி பௌர்ணமி, பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது உங்களுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றி கொடுக்க போகுது, என்ன விஷயங்களையெல்லாம் இந்த டைமில் நீங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்றத முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இதன் மூலமாக இந்த மாதத்தில் நிகழக்கூடிய பல பிரச்சனைகளிலிருந்து உங்களால் வந்து எச்சரிக்கையாக இருக்க முடியும். வாங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாம். ஒவ்வொரு மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்களானது எல்லா ராசிகளுக்குமே தாக்கங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசியில இருந்து குரு பகவான் அதிசாரமாக தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்து மாறப்போகிறாரு. அதை தொடர்ந்து பத்தாம் தேதி அன்னைக்கு தைரிய வீரியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினேழாம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் பஞ்சமஸ்தானத்துக்கும், இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் புதன் ரணருணு ரோகஸ்தானத்துக்கும் வந்து மாறப்போகிறாங்க. இதுதான் இந்த காலகட்டங்களில் நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள். இதனுடைய தாக்கங்கள் தான் மிதுன ராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையில வந்து இருக்க போகுது. அதாவது இந்த மாதம் முழுக்கவே உங்களுடைய ராசிக்கு அஞ்சுல சஞ்சரிக்கக்கூடிய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் போக்கி நிம்மதியை வந்து கொடுப்பாரு. ஸோ மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் மனசில் கவலை அப்படின்றது இருந்துட்டு தாங்க இருக்கும். அந்த கவலையை போக்கக்கூடிய வகையில் தான் இப்போ உங்களுக்கு புதன் வந்து செயல்பட போகிறாரு. அதாவது அரசு மூலியமாக அரசாங்க ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஒரு சில காரியங்கள் நடக்க வேண்டி இருக்குது அப்படின்னா, இவ்வளோ நாளாக நீங்கள் அதை நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயமா இருந்தது அப்படின்னா கூட இப்போ வந்து அது வந்து உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் இது தொடர்பாகவும் உங்களுக்கு நிறைய காரியங்களானது நடக்கும். அதாவது எதுவுமே வந்து எளிமையாக உங்களுக்கு நடக்க போகிறது கிடையாது. பல்வேறு விதமான அலைச்சலுக்கு பிறகு, போராட்டங்களுக்கு பிறகு தான் உங்களுக்கு இதெல்லாம் வந்து நடந்து முடியும். இந்த டைமில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்படிதாங்க, மேலதிகாரிகளுடைய ஆதரவு வந்து பெற போகிறீங்க. ஸோ நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் பொழுது உங்களால் வேலையை ஈஸியாக வந்து செய்ய முடியும், எந்த ஒரு கஷ்டமும் வந்து பார்க்காம. பொதுவாக இது மாதிரியான வேலைகள் செய்யும் பொழுது தான் எல்லாருக்குமே வந்து ஆர்வம் கிடைக்கும். ஏதாவது ஒரு ப்ரெஷரோடு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்களால வேலையும் ஒழுங்காக செய்ய முடியாது, வேலை செய்யணும் அப்படின்ற எண்ணமும் வராது.
எதையுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செய்யலாம் அப்படின்னு தோணவும் தோணாது. அதனால் எப்போதுமே வேலை செய்யக்கூடிய இடத்துல அதிகாரிகளுடைய சப்போர்ட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். அதை தான் மிதுனராசி நேயர்கள் வந்து இப்போ வந்து பெற போறீங்க அப்படின்னே சொல்லணும். அலைச்சலுக்கு பின்னாடி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் முன்னாடி நடக்கக்கூடிய அலைச்சலையோ பிரச்சனையோ வந்து பெருசு பண்ணிக்காதீங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி உங்களுக்கானதாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் ஒரு சில நேரங்களில் அதிகாரிகளை வந்து அனுசரித்து போங்க. அவங்க கூட ஏட்டிக்கு போட்டியாக பேசுறது, சண்டை சச்சரவுகள் செய்கிறது, அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த செய்யாமல் வந்து தவிர்க்கிறது, அலட்சியம் காட்டுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வந்து முழுமையாக நடந்து முடியாது. எந்த ஒரு காரியம் நடக்கணும்னு இருக்குது, நீங்கள் அதை வந்து நடத்தி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அப்போது ஒரு சில விஷயங்களை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து வந்தாகணும். இல்லைன்னா அந்த விஷயத்த செய்ய முடியாமலே போயிடும். மேலும் கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்யோன்யம் அப்படின்றது சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு முதல்ல என்ன வேணும்னா ரெண்டு பேருமே வந்து விட்டு கொடுத்து போகணும். ஒருத்தரை ஒருத்தரை அனுசரித்து போனீங்க அப்படின்னா தான் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். வீடு, வாகனம் இது தொடர்பான செலவுகளானது உங்களுக்கு ஏற்படலாம். அதை எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய திறமையை நீங்கள் வந்து வளர்த்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மிதுனராசியுடைய பெண்களே எந்த விஷயம் செய்தாலுமே கூட நீங்கள் கவனத்தோடு வந்து செயல்படணும். கொஞ்சம் மிஸ் ஆனிச்சு அப்படின்னா கூட உங்களுடைய வாழ்க்கையை வந்து போயிடும். அதனால் எதை செய்யறதா இருந்தாலும் நல்லா பிளான் பண்ணிக்கோங்க. இதை செய்யலாமா வேணாமா அப்படின்றத முதல்ல டிசைட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்த செய்கிறீங்க அப்படின்னா அதில் ஏற்படக்கூடிய நல்லது கெட்டதையும் நீங்கள் வந்து யோசிக்கணும். எதையுமே வந்து யோசிக்காமல் ஒரு விஷயத்தை வந்து செய்திடக்கூடாது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு போட்டிகள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் விலகிடும். ஸோ உங்களை யாருமே வந்து பீட் பண்ணவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய திறமைகளை நீங்கள் இன்னும் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள்லாம் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதையெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிதான் வாழ்க்கையுடைய தரம் வந்து உயரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முயற்சி எடுக்கணும். ஒருவேளை நீங்கள் நல்ல முயற்சி செய்யக்கூடிய நபராக தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி கை கொடுக்குங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. இதை தாண்டி கல்வியில் முன்னுக்கு வரணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மாணவராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் தான். ஸோ கூடுதல் கவனத்தை செலுத்தி நீங்கள் பாடங்களை படிக்கிறதுனால மட்டும்தான் உங்களால் நல்ல மதிப்பெண்களை வந்து பெற முடியும். இல்லைன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனத்தை மட்டும் செலுத்துனீங்க அப்படின்னாவே போதுங்க, மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இது வரைக்கும் பொதுவான ஒரு பலன்கள் நம்ம பார்த்தோம். இப்போது நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது என்னென்ன விஷயங்களானது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் மாறுபடுது அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசியை உடைய நட்சத்திரக்காரர்கள், அதாவது மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உடைய நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். மிருகசீரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள்.
உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் புதுசாக எதுவும் வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அலைய வேண்டி இருக்குங்க. ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், நல்லது நடக்கும். குடும்பத்துலேயும் அப்படி தான் உங்களுக்கு செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய நலனுக்காக கொஞ்சம் பாடுபடுற மாதிரி தான் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி வந்து நீங்கள் கோபமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பண தேவை அப்படிங்கிறது உண்டாகுங்க. உங்களுடைய செயல் திறனும் பார்த்தீங்கன்னா வெளிப்பட ஆரம்பிக்கும். எந்த அளவுக்கு உங்களுடைய திறமைகளானது இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வெளிக்காட்டுவீங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இல்லை புதுசாக நீங்கள் எதுவும் செய்ய ட்ரை பண்ணணும், முயற்சிகள்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் அலைஞ்சி தெரிகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வெளிநாடு போகணும், வெளிநாடு சம்மந்தமான பணிகள் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா அதற்குரிய செலவுகளை நீங்கள் இந்த டைமில் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய திறமைகள் கண்டிப்பாக வந்து வெளிப்படும். உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய வழிகாட்டுதலின்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் கூடுதலான நன்மைகள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எது செய்யறதா இருந்தாலும் கரெக்டாக வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உடைய மிதுனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களுமே உங்களுக்கு நல்லா தாங்க நடக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக உங்களுடைய மனசுக்கு திருப்தியானது கிடைச்சிடும். மனக்குழப்பங்களோடு நீங்கள் இருந்திருந்தீங்க அப்படின்னா கூட அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி ஒரு தெளிவானது பிறக்க ஆரம்பிக்கும். மற்றவங்க கிட்ட நீங்கள் கெட்ட பெயர் மட்டும் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. ஏன்னா அதற்குரிய அமைப்பு இருக்குது. அதனால் எல்லாத்துக்கிட்டையுமே ஓரளவுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுங்க. பொருட்களையும் நீங்கள் விலையுயர்ந்த பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்கன்னா கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு ராசியினுடைய அடிப்படையிலையும் சரி நட்சத்திரத்தினுடைய அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையுமே நிறைய நன்மைகள் தான் வந்து நடக்க இருக்குது. ஒரு சில விஷயங்களில் மட்டும்தான் நீங்கள் கவனத்தை செலுத்துகிற மாதிரி இருக்குது. அதையும் நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு இந்த பதிவில் கொடுக்கக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தையும் செய்தீங்க அப்படின்னாவே போதுங்க, நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகும். அதாவது ஒரு பரிகாரம் கொடுக்குறோம் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக நீங்கள் அதை செய்கிறீங்கன்னா நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்க அப்படின்னாலுமே அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் எது செய்யறதா இருந்தாலும் முதல்ல நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த டைமில் மிதுனராசி நேயர்களே, உங்கள் வீட்டுக்கு அருகில் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது அப்படின்னா அந்த ஆஞ்சநேயர் கோவிலை வியாழக்கிழமையில போய் வெண்ணெய் வாங்கிட்டு போய் கொடுத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசுக்கு தைரியம் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு துணிச்சலானது கிடைக்கும். இந்த ஒரு விஷயம் இருந்தாலே போதும், உங்களுக்கு எந்த தோல்விகள் வந்தாலும் அதை பார்த்து நீங்கள் துவண்டு போகவே மாட்டீங்க. இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் மறக்காம மிதுனராசி நேயர்கள் வந்து இந்த காலகட்டங்களில் முயற்சி பண்ணிக்கோங்க.
இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான தகவல்களுமே உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையில் பொதுவாக வந்து கணிக்கப்பட்ட ஒரு விஷயங்கள் தான். இன்னுமே வந்து ஒரு சில அவருடைய ஜனனகால ஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையுங்க. இங்கே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நூறு பேர் மிதுன ராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா அதில் ஐம்பது பேர்த்துக்கு வந்து சரியாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய ஐம்பது பேருக்கு வந்து முன்ன பின்ன வந்து இருக்கலாம். அதெல்லாம் வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இன்னும் வந்து சிறப்பாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா உங்களுடைய தசாபுத்திகள் வேறுபட்டு இருக்கலாம், நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வேறு மாதிரி இருக்கலாம். அதனால் உங்களுக்கான எக்ஸாக்டான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நம்மளுடைய சேனலை நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். அதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.